ஏண்டா எங்கடா வர சொல்ற?
போலாம். வீட்டுக்கு தான்.
நான் வரமாட்டேன்டா, போடா.
வர்றியா? அப்ப வர மாட்டியா?
வரமாட்டேன் போடா, வரமாட்டேன் போடா, போடா போடா, வரமாட்டேன்டா போடா.
வர. ஏய் தம்பி, இந்த பிள்ளை பார்த்தாடே எவ்வளவு
அண்ணே அண்ணே அண்ணேன்னு மரியாதையா எப்படி பேசு, இப்ப பாரு.
எப்படி பேசு. இப்ப இவன் கூட்டி கொண்டாந்து வச்சதுக்கு பின்னாடி தாண்டா இவ்வளவு கோபமாகுது.
அவன் கூட்டி கூட வந்து வச்சிருக்கானா?
அவன் குடிசை கட்டி, அதனால அவன் தான் இங்க குடிசை கட்டி வச்சிருக்கிற.
குடிசையில குடிசை கட்டி வச்சிருக்கிறான். கூப்பிடா அழகாரி எனக்கு ஒண்ணு நம்ம திங்கணும்,
நம்ம நம்ம ரெண்டு பேரும் பொண்டாட்டிக்கிட்டு போறோம்.
அவன் பொண்டாட்டிகிட்டே போனா அவன் வெட்ட வருவான்.
டேய் இல்லடா, அப்படி இப்படின்னு சொல்லு.
ஒன்னு ரெண்டா சொல்லி
ஏடா அந்த புள்ள ஏத்தி விட்டான்.
எனக்கு தெரியாததா? இன்னைக்கு ஏத்துறேன் பாரு, ஏத்து.
அது வந்து இந்த புள்ள மேல ஏ அலமாரி
அழகாயி
அலங்காரு
அழகாரி அழகாரி.
அட வாங்கோண்ணா, அட வாங்கோண்ணா. ஆ
கேட்டேலாம் அங்கே, அதை பார்த்தேலாம் இங்கே, எதை எனக்கு என்ன தெரியல, நடந்தேன் நான். ஆம்பளையா மனசு போல நடப்பேன். இந்த அஞ்சாறு பேர் வந்து இருக்கேன். வாங்கோண்ணா.
அட வாங்கோண்ணா. ஆ அதான்.
என்ன அடிக்கிற ஆயா?
அலங்காரு
ஆறு.
ஒருத்தன் தான் இருக்கிறான்.
அரே சாமி, ஏன் கூப்பிட்டீங்க?
ஏன் கூப்பிட்டோமா?
ஆ,
நம்மளை எதுக்குடா கூப்பிட்டோம் நம்ம?
இங்க பாருங்க அண்ணா, இங்க எல்லாம் பாருங்க. நான் தான் வீர பொண்டாட்டி அலங்காரி.
அடே அப்பா, கெடுக்கெடுங்க.
நீ அலங்காரு பாரு, உன் புருஷன் எதையும் நான் பார்க்கல சாமி.
ஆமா, அப்புறம் என்ன பாடுறா?
அப்படி இல்லை, உன் புருஷன் இருக்கான்ல, உன் புருஷன்
ஆ, என் புருஷன் தான். அப்படின்னா நான் உங்க புருஷனா?
அவன் வந்து நட சரியில்லை.
ஆ, ஏன் கால் எதுவும் வளைச்சிருக்காங்களே, இப்படி நடந்துருப்பாரு.
அது இல்லைம்மா, இந்த பிள்ளை நல்லா சொன்னா தெரிய மாட்டேங்குது.
அது தெரியாம தான் நானே நிக்கிறேன்.
அது தெரியாம தான் நிற்கிறியா?
ஆ, பாருங்க, எது இல்லை.
அது இல்லைம்மா, உன் புருஷன் சின்ன வீடு வச்சிருக்கேன்.
ஆட ஏன் சாமி அதை கேட்குறீங்க?
ஆ ஆ
இங்க பாருங்க, நானுங்க என் புருஷனுங்க என் பிள்ளைய 4 பேருங்க, என் புருஷனுங்க பிள்ளைய 4 பேருங்க, நானுங்க, இத்தனை பேர் இருக்கம்மா.
ஆ சரி. ஆ ஆ
ஏற்கனவே ஒரு குடிசை, அந்த குடிசையில இடம் பத்தல, படுக்க வைக்க சோறுதுங்க இடம் பத்தலனுங்க.
ஆ ஐயா, அது
அதனால எங்களுக்கு தெரியாம அது
அதை வீடு,
அதை விடு, அதை வீடு.
ஏன் வீடு?
அதை விடுமா, அது இல்லம்மா, வப்பாட்டி வப்பாட்டி வச்சிருக்கேன்.
பின்ன என்ன? வாப்பாட்டி நெல்லு குத்தி புண்டு போச்சு, அதனால புது வாப்பாட்டி ஒண்ணு வாங்கி சொன்னேன், அது வாங்கியா இருந்திருப்பாரு.
நீ யாருமா கூறுகிட்ட குக்குரா இருக்கிற, உனக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆமா, குக்கர்னா என்ன?
அண்டா சட்டி
அண்டா சட்டில எங்க வீட்டுல லேதுங்க.
உனக்கு தெரியல.
ஆஹா, இல்லைங்க.
வப்புல வச்சிருக்கிற.
அப்படின்னா என்ன?
அதுவும் தெரியாது.
ஆஹா, தெரியாதுங்க.
இந்த பிள்ளை எப்படா 4 பிள்ளை வத்துச்சு?
ஐயோ, அது கேட்காதீங்க, எனக்கு வெக்கமா இருக்குது.
எப்படி 4 பிள்ளை வத்த நீ?
நீ அந்த சாக்கில் பக்கத்துல போகாத, கிட்டு வா, உனக்கு எச்சி ஊரும் போல.
எல்லாம் எப்படி பார்த்தாங்க அது மாதிரிதான்.
அது என்னடா நம்ம சொன்ன வேந்த விவரத்தை மறந்து போச்சுடா.
ஆமாங்க.
அரை மூடி வச்சிருக்கிறாரு.
அட ஏங்க அவருக்கு முடியெல்லாம் நல்லாதான் இருக்கு, ஏங்க நான் அரை முடி வச்சிருக்காரு?
அது இல்ல,
அட அது இல்லம்மா, சொருகு தொட்டு
அம்மா அதுதான் இல்லையே.
இந்த நீ 4 பிள்ளை வத்த இல்ல, அதே மாதிரி
ஆமா.
என்ன தன்னைக்கு
முத்தம்மான்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை இருக்குது.
நான் நல்லா திட்டி விட வந்துட்டு. ஏங்க முத்தம்மா ஒரு சின்ன பொண்ணு, அது பாவ பச்சை புள்ள, அது அதுக்கு ஏதாச்சும் கேட்டிருக்கோம், அதனால வாங்கி கொடுத்துருப்பாரு. அதுல நீங்க வந்து முத்தம்மா தப்பா பேசாதீங்க, அது என் பொண்ணு மாதிரி.
இல்ல இல்ல இல்ல, இவ்வளவு வெள்ள மனசா இருக்குது.
இந்தம்மா இந்தா வப்பாட்டி வப்பாட்டி வச்சிருக்கேன்.
அப்பாட்டினா என்ன?
இங்க வர்றா.
தாரு நிஜமா உனக்கு தெரியாது. பட்ட நீ உனக்கு தெரியாது.
தெரியாதே. நான் என்ன சேர்த்துக்கலாம் வந்தேன்.
அதனால அந்த பிள்ளைய வச்சிருக்கம்மா.
யோ, திரும்ப திரும்ப வச்சிருக்கான்னு சொன்னேன், நான் கோவப்படுறேன். என்ன என் புருஷனை தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்க?
நீ ஏமா கோபுரம் செஞ்ச,
என் புருஷன் எவ்வளவு நல்லவர் தெரியுமா உங்களுக்கு?
நீ நினைச்சிட்டு இருக்க.
அவர் எந்த பொண்ணையும் நினைக்கவே மாட்டார் என்னை தவிர. ஆமா.
நான் சொல்றது பொய் இருந்தா என் கூட வா,
நீ கையை பிடிச்சி கூட்டிட்டு வா,
ஆமா.
இல்லை என் கூட வர சொல்றேன்டா,
கைய பைய பிடிச்சி கூட்டிட்டு வா.
என் கூட வந்து பாரு அந்த பிள்ளைக்கு எப்படி எப்படியெல்லாம்
புடிச்ச போகுது வருது, குடிச்ச போகுது.
அது என்ன விஷயங்க?
என்ன விஷயமா, என்ன காரணமா?
என்ன காரணம்?
நீ 4 பிள்ளை பத்தி இல்லை, அதே மாதிரி
ஆமா, நான் 4 பிள்ளை பெத்தேன்.
நாலு உள்ள நாலு உள்ளன்னா அவங்க வேற நெருங்கி போறாங்க.
உங்களுக்கு சூடு சொன்னா இருக்குதா? சோறு தானே திங்கிறீங்க. செட்டியார் வாங்குறதுல மாலை கட்டு போயிருமான. என்ன பேசுறீங்க?
அலங்காரினா அலங்காரி, நீ தான் அலங்காரி.
இப்படியா இடிச்சு உலக்கையில வச்சு.
சரி ஐயா,
நாங்க முடியாத மனுஷம்மா.
இந்த ஓய்வுக்கு நாங்க ஆள் இல்லை, அதனால அந்த பிள்ளைய வந்து பாரு, அப்புறம் நீ நம்புவ.
ஓ, விஷயம் அப்படி போகுதா?
இவ்வளவு நேரம் அதைத்தான் சொன்னோம்.
சரி சரி. அம்மா, சண்டைக்கு எப்படி நிக்கிறது?
எப்படா பொம்பளை சண்டை கட்டுவாங்க?
ஆமா, எப்படி பேசுறது?
அது இல்ல, இங்கிருந்து நேரா போற புருஷகிட்ட போக தங்க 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 போற போடா.
போய் எப்படி போகணும்? எப்படிங்க? நல்ல
அப்படியே போய் கீழே இறங்கிட்டு வா.
இல்ல, இப்பதான் புதுசா கட்டியிருப்பாங்களாட்டு இருக்குது.
நீ வாட்டில் புட்டை பொழந்து விட்டு போயிடாத.
இடிச்சு விட்டுறாரு. அப்படி போய் குடிச்சுக்கிட்ட போறியா போறியா இல்லையா?
பக்கத்துல போறியா இல்லையா? போறியா இல்லையா? வா.
போறியா இல்லையா?
போறியா இல்லையா?
நமக்கு
லவக்கு இங்க ஏற சொல்லல, உன்னை அங்க போய் பாரு.
என்ன பண்ணேன்னு தெரியாது. ஆமா, சண்டைக்கு எப்படி நிக்கணும் சொல்லுங்க.
ரப்பு ரப்புன்னு நிக்கணும்.
அப்படி இல்லடா. அடியே இந்த அடியே
எல்லாம் சிரிக்குதுங்க. யாரையா
ஒண்ணு இல்ல, அந்த பிள்ளை அப்படி கேக்குற, உனக்கு வேற புருஷன் கிடைக்கல.
ஆளுகளை பாரு. சரி சரி. நான் ஒரு புருஷன் தான் வச்சிருக்கிறேன்.
அது இல்லம்மா, அப்படி நாங்க கேக்குற
அப்படி கேட்கணுமா?
நீ என்ன தோதா கேட்ட கேட்ட போடுறீங்களா?
சரி, சொல்லுங்க.
அப்படித்தானே இருக்கணும். அப்படிங்கிறனால நீ வர்றியல்ல?
ம்,
இல்லம்மா, அந்த பிள்ளைய பார்க்கணுமா இல்லையா?
ஓ ஆமா, இல்ல பார்க்கணும்.
அப்படின்னா என் துண்டை புடிச்சுக்க சொல்றேன்.
ஆ
புடிச்சுக்கிட்டியா?
ஆ,
வா போலாம்.
விடுமா, அவர் ஆம்பளை தானே.
நீ என்ன?
கூப்பிடுறா போலாம்.
இங்க வாம்மா, அவரதை பிடிக்க வேணாம்.
அந்த பிள்ளைய பார்க்க வேணும்
யார் அங்க
ஆமா, பார்க்கணும் பார்க்கணும்.
அப்படின்னு
சண்டைக்கு நிக்கணும், பேசணும்.
பார்க்கணுமா?
அப்படி என்னோட வா.
என் புருஷன் வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. என் பிள்ளைங்க தீனி வேணும்னு அழுதுகிட்டே இருக்குதுங்க.
நீ கவலைப்படாத. வாண்டாம்பட்டி. ஐயா ஐயா, அடிக்காத, அங்க அடிக்காத. நீ அவரதை பிடிக்காத, என்னதை பிடிச்சுக்க.
ஒண்ணுதான் பிடிச்சாலும் அப்படி புழு புழுன்னு தான் இருக்கு.
வா. பின்னாடியே அங்க போ,
அந்த பிள்ளை காட்டி விட்டுவா.
அங்க நின்னு
பின்ன
கண்ணுன பொட்டக்கண்ணா பாரு.
அடியே, யாரடி அது உள்ள? ஏன் முத்தம்மா, வெளியே வாடி, வெளியே வாடி.
வாடின்ற.
யாரு அது? எவ்வளவு சவுடால காலு மேல கால் போட்டு உட்காந்துருக்கா பாருங்க. இந்த நாயத்தை நீங்களே கேளுங்க. ஏய் முத்தம்மா, மண்டகனா அப்புறம் கொண்டகனா, அது உனக்கு தானே தெரியும்.
ஆ.
தம்மா, யாருமா நீ முதல்ல? நீ யாரு முதல்ல? ஏன் குடிசை முன்னால வந்து எது கத்திக்கிட்டு இருக்கிற?
ஏண்டி உனக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு சூடு சொரண வெக்க மான ஏதாச்சும் இருக்குதாடி?
ஆ இந்தம்மா, நீ யாரு முதல்ல? ஆமா,
நான் தான் வீரபகு பொண்டாட்டி அலங்காரி.
அலங்காரியா?
ம்,
அண்ணன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அண்ணே வாங்க அண்ணி வீட்டுக்கு.
என்னடி அண்ணி போட்டு அண்ணி என் புருஷனோட போலத்தாரா?
அண்ணி அண்ணி, வீரபாகன மனைவி தானே? வீரபாகு எனக்கு அண்ணன்னா நீங்க எனக்கு அண்ணி தானே?
அங்க பாரியா அண்ணி. அப்புறம் என்னை நீ அண்ணின்னு கூப்பிடாத.
அண்ணி, உங்களை பத்தி அண்ணன் நிறைய சொல்லியிருக்காரு. வாங்க அரண்மனைக்கு வீட்டுக்கு போகலாமே.
யார் வீட்டுக்கு யாரடி வர்றது?
நம்ம வீட்டுக்கு தான்.
யாரடி நீ?
நானா?
சின்ன பிள்ளையாச்சே போனா போது பாவம் நினைச்சுக்கிட்டு இருந்த என் புருஷனோட சேர்ந்துக்கிட்டு இந்த எனக்கு அப்பயே சந்தேகம் தாயா.
அண்ணி
எப்படி?
நூல் விற்க போயிருக்காரு, நல்லா சம்பாதிச்சுட்டு வருவாரு, பிள்ளைகளுக்கு துணிமணி தீனி சாப்பாட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு வருவாருன்னு நான் இங்க பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ ஆ சரி,
இந்த மனுஷன் அங்க போய் இங்க பாரு அப்படியே சிக்கு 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 சிக்குன்னு கூட்டியிருக்கேன். இங்க பாரு,
அங்கே அடிக்காத.
என் வயிறெல்லாம் பத்தி எரியுது. இது துணியா? இது துணி?
ஆ
இங்க பாரு, வேற பாசியா போட்டிருக்கிறேன்.
நல்லா இருக்கு பாசியெல்லாம்.
சிக்கு சிக்கு சிக்குன்னு கூட்டியிருக்கேன் அந்த
ஏம்மா
ஆ
மனுஷன் சம்பாரிச்சு.
சிரமம், இது ரொம்ப ஈஸி. பொதுவா இந்த துணி ஈஸி, அது ரொம்ப சிரமம். அது குத்தும், இது குத்தாது.
ஆமா ஆமா, அத களத்தையில குத்தத்தையும் செய்யும், மாட்டையிலும் குத்தத்தையும் செய்யும்.
அது மாதிரி அரைவாடி.
அதனால
அண்ணி, தவறா நினைக்காதீங்க. யாரோ சொல்றதை கேட்டு என்ன தவறா பேசாதீங்க அண்ணி.
யாரோ சொல்றதா? நான் தான் நேர்ல பாக்குறேனடி.
வீரபாகு எனக்கு அண்ணன் தான், தவறா பேசவே பேசாதீங்க.
உனக்கு குடிசை கட்டி வச்சிருக்காரு.
வீரபாகு எனக்கு குடிசை கட்டி கொடுத்தாரு, நகையெல்லாம் அனைத்துமே அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. இங்க பாருங்கவே, கொலுசு கூட இங்க பாருங்க வாங்கி.
கொலுசா கொலுசா காட்டுது.
கொலுசு இங்க பாரு. ஐயோ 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 ஐயோ, முதல்ல போச்சு.
ஏமா ஏமா ஏமா, உன் கொலுசு சின்ன இருக்கு, சின்ன அது மாதிரி ரெண்டு ரெட்டை முத்து பண்ணாம கடைக்கு 2000 ரூபாய் கொடுக்கவே.
என் கொலுசு சுண்ணி என் பிள்ளைகளுக்கு ஒண்ணு கூட வாங்கிட்டு அந்த பாவி மனுஷன் வரட்ட அப்படியே இழுத்து. ஆமா.
அலங்காரி, என்ன தவறா நினைக்காத. அண்ணன் தான் எனக்கு, வேற யாரோ சொன்னதை கேட்டு தவறா நினைக்காத, வீணா கோபத்துக்கு ஆளாகிருவ.
ஏய் ஏய்,
பிஎஸ்கே
அலங்காரி,
நீ ரொம்ப பேசுற. ஏண்டி என் புருஷனை வச்சுக்கிட்டு எல்லாம் வாங்கி போட்டு.
அலங்காரி,
ஏய் நிறுத்தடி முத்தம்மா, எல்லாம் வாங்கி போட்டதும் இல்லாம ரொம்ப பேசிட்டு இருக்கேன். நீ நல்லா இருப்பியாடி?
அலங்காரி, என் மீது கலகி மனை விளைகிறாய். இதோ நீயும் கல்லாக போவாய். இதோ நீயும் கல்லாக போவாய்.
என்ன ஆட்டம்டா போட்டுச்சு.
ஆம்பளை மாதிரி ஏறிக்கிட்டு வராளையா.
இல்லாத வக்கீல் மாதிரி.
ஓ திருநக்கா என்ன ஆட்டாயப்பா, இப்படி ஒரு ஊர் இருக்கணும், நமக்கு இது மாதிரி கிடைக்கணும் குடும்பம்.
ஆ சொல்லிடு.
அங்கிட்டையும் சொல்லணும் இங்கிட்டையும் சொல்லணும்.
ஆ
அப்பா அவ ரொம்ப நேரமா இப்படியே கல்ல.
வாப்பா வாங்க.
அதை ஏன் கேட்குற?
ஏன் மூஞ்சி இப்படி சோகமா வச்சிருக்கிறீங்க? என்ன
நடக்கக்கூடாது, நடந்து ஓச்சு வீரவாகு.
என்னாச்சு? ஏன் என்ன ஆச்சு? அழுகாம சொல்லுப்பா. என்னப்பா ஈடு ஓடுற மட்டம் இருக்குது?
இப்போ போயிட்டு வந்துட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்.
ஏன் என்னாச்சு? என்ன நடக்கக்கூடாது நடந்து போச்சு?
எப்படி எப்படியா சொல்றது?
ஏங்க, உன் பொண்டாட்டி அலங்காரி வந்துச்சு.
எங்க?
நம்மள்கிட்ட தான் இங்க வந்துச்சுங்க.
இங்க அப்படி சொல்லுப்பா வழக்கமா.
இங்க வந்துச்சு. நீங்க ஏன் தப்பா நினைக்கிறீங்க?
ஆமா, நீ வாட்டில் என்கிட்ட வந்துச்சுன்னா
தள்ளினுங்க, தள்ளினுங்க, இங்கிட்ட தள்ளினுமா. ஆ இல்லை இல்லை, வந்துச்சு.
ஏதாவது பண்ணி போடுவாங்க. சரி,
இவரு பொம்பு பிள்ளைய வச்சிருந்து இல்லை,
ஒரு பிள்ளைய வச்சிருந்தனா?
வச்சிருந்து இல்லை
ஏப்பா தவறாக பேசுறீங்க? அது என் தங்கச்சி இல்லையா? யார் முத்தம்மாவை சொல்றீங்களா?
ஆமா. ஆ அப்படின்னு உன் பொண்டாட்டி போய் அந்த பொண்ணுக்கிட்ட அதை இதையும் சொல்லி
ஆ ஆமா இருப்பா.
யாரோ ஒருத்தன் சொல்லிட்டான் போல. அவன் கேட்கற போற.
நான் முத்தம்மாவுக்கு குடிசை கட்டி வச்சிருந்தது யார் என் முண்டாட்டிக்கிட்ட சொன்னது?
ஏதோ பொறுக்காதவ நல்லா எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான்.
எப்ப அவ விளங்குவானா?
விளக்குவானாவே, நல்லா இருப்பானாவே.
அவ நல்லா இருப்பானாங்க? எங்க ஒரு தங்கச்சிய குடிசை கட்டி கொடுத்தா தப்பாங்க?
ஏங்க நீங்க தப்பா
யாருக்கு தெரியாம வச்சிருந்தது தப்பாங்க?
போன வழி திரும்பாம போயிடணும்.
போட்டோ.
அவ விளங்குவானா? அவ தூங்கையில தலையில இடி விழுகாதா?
சரி விடுங்க, லூசுல லூசுல விடுங்க.
எல்லாம் லூசு தானா?
ஏங்க அவ விளங்குவானான்னு கேட்கிறேன் நானு.
யோ, அப்படி சொல்லாதீங்க.
சரி இருக்கட்டும். ஆமா, நீ ஏன் கோபப்படுறீங்க? நீங்க சொன்னது மாட்டான்.
ஏதோ உங்களுக்கு வேண்டிய வெறுப்பா இருப்பேன், என் கூடவே வந்திருப்பேன்.
ஆமா ஆமா,
எப்ப வேண்டியவன் கட்டின மனைவி கிட்ட சொல்லலாமா இத?
இத எவ்வளவு நல்ல மனுஷன்
எங்க ஏடா அவனுக்கு நல்லாம்பு கடிக்காதா?
அதானே, வேற ஆள் இல்லைங்க நம்ம டயத்துக்கு வர்றதுக்கு.
கேளுங்க.
ஆமா,
அதனால
நல்லா நல்லா நீங்க கேளுங்க, நான் கோவப்பட்டா தானே கேளுங்க. நல்லா பாம்பு கடிக்க உன்னை பாம்பு விடுங்க, உன்னை தேடு புடுங்க.
யார சொல்றீங்க? சரி சரி, தெரிஞ்சு என்ன ஆச்சு? என் மனைவிக்கு முத்தம்மா பார்த்துட்டாக.
ஆமா,
பார்த்து எங்க என் மனைவி எங்க?
ரெண்டு பேரும் சண்டை.
சண்டையா?
ஆமா,
எதனால சண்டை வந்துச்சு?
நீ அந்த பொண்ணுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தியாமே, பொன் பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்தியாமே, வாங்கி கொடுத்தி இல்லை.
அம்மா கேட்கறதுல வாங்கி கொடுத்தேன். ஆமா
இப்படி சண்டை வந்ததில்ல அந்த பொண்ணு கல்லா போ சமைச்சு போகணும்னு சொல்லிருச்சு.
சரி. கல்லா போகும் என்று
கல்ல வச்சு சமைச்சிச்சா
எப்ப என்னப்பா சொல்ற? சமைச்சாகல சமைச்சாகல?
சமைத்து விட்டார்கள்.
உன்னாலது எவ்வளோ பிரச்சனைய
எப்ப நீங்கிட்டு வாப்பா.
கல்லா போரும் சபித்து விட்டார்கள்.
அப்படியா?
ஆமா
என்ன சொல்லி எஸ்டியாரே? என் மனைவி கல்லாக பெருமாறி விட்டதா?
ஆமா,
எங்க எங்க மனைவி எங்க?
இந்த
அலங்காரி,
தூங்காத.
கண்ணி அலங்காரி, எம்மா அலங்காரி, என் கண்ணே. ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? நான் எது செய்வேன் இறைவா, நான் ஏது செய்வேன்? என் மனைவி கல்லாக சமைக்கப்பட்டாளே, என் பிள்ளைகள் ஆடும் கல்லாக சமைக்கப்பட்டது எங்கே? இதற்கு காரணம் எங்கே? முத்தம்மா, முத்தம்மா.
முத்தம்மா, எனக்கு 4 பிள்ளைகள் இருந்தும் உன்னை எனது பிள்ளையாகத்தானே நினைத்திருந்தேன். உன்னை கேட்பதெல்லாம் ஆசையோடு வாங்கி கொடுத்து பார்த்திருந்தேனே. அப்படி இருக்கையிலே என் மனைவி மக்களையும் என் பிள்ளைகளையும் கல்லாக சமைப்பதற்கு காரணம் என்ன? காரணம் என்ன? நீ யார்? நீ யார் அம்மா? நீ யார்?
வீரபாகு, என்னை தவறாக நினைக்காதே. நான் எவ்வளவோ சொல்லி உன் மனைவி கேளாது என் மீது கல்லையும் மண்ணையும் அள்ளி எறிந்தாள்.
ஐயோ
அதோடு உன்னை என் புருஷன் என்று சொல்லி என் கோபத்தை உண்டாக்கிவிட்டாள்.
ஐயோ
உன் மனைவியை கொல்லவில்லை, கவலைப்படாதே, கல்லாக சபித்து விட்டேன்.
அம்மா, முத்தம்மா, அப்படி என்றால் கல்லாக சமைப்பதற்கு தாங்கள் யார்? உங்களுக்கு எப்படி இவ்வளவு பெரிய சக்தி வந்தது?
வீரபாகு, என்னை தெரியவில்லையா? என் கண்களை பார், என்னை பார், என் கண்களை பார்.
ஐயோ அம்மா, அம்மா,
நான் யார் தெரியுமா? நான் தான் காளி, மாரி, துர்க்கை, பிடாரி, உலகால ஈஸ்வரி, அங்காள பரமேஸ்வரி, முத்தாள பரமேஸ்வரி.
தாயே, தாயே, நான் என்ன செய்வேன்? எனது பிள்ளைகளும் என் மனைவிகளும் கல்லாக சமைத்து விட்டாயே. தாயே, என் மனைவி உயிரோடு எனக்கு வேண்டும், என் பிள்ளைகள் எனக்கு உயிரோடு வேண்டும். தாயே,
வீரபாகு, கவலைப்படாதே. உன் மனைவி மக்களை கொல்லவில்லை, ஏன் இப்படி கவலைப்படுகிறாய்? கல்லாக சபித்து விட்டேன் என்றுதானே கவலைப்படுகிறாய்.
அம்மா,
நான் சொல்கிறபடி செய்தால் உன் மனைவி மக்கள் எல்லாம் உயிரோடு வந்து விடுவார்கள். வீரபாகு, என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
தாயே, என்ன செய்ய வேண்டும் தாயே?
வீரபாகு, வெள்ளுடையார் பட்டி செல். வெள்ளுடையார் என்பவன் பட்டிக்கிடையில் ஒரு மச்சமில்லாத ஆட்டுக்கிடாய் பிடித்து வந்து அதை வெட்டி அந்த உதிரத்தை உனது மனைவி மக்கள் மேல் தெளித்தால் உன் மனைவி மக்கள் எல்லாம் உயிரோடு வந்து விடுவார்கள். வீரபாகு, கவலைப்படாதே.
அப்படியே ஆகட்டும் தாயே,
ஏதேனும் ஆபத்துகள் நேர்ந்தால் தாயே என்று ஓசையிட்டால் உன் முன்னால் விண்ணுக்கும் மண்ணுக்கும் நின்று உன்னை காப்பாற்றுவேன் மகனே. கவலைப்படாதே வீரபாகு, சென்று வா.
ஆகட்டும் தாயே.
சீக்கிரமாக வெள்ளுடையார் பட்டி செல்.
இதோ சென்று வருகிறேன் அம்மா. இப்பொழுது என் மனைவி மக்களுக்கு உயிர் வர வேண்டும் என்றால் வெள்ளுடையார் பட்டையை சென்று அங்கு வெள்ளுடையார் என்பவரிடத்திலே கருங்காட்டு வடையிலே மச்சமில்லாத கருங்குட்டி ஒன்று பிரித்து வர வேண்டும்.
சரியா?
புறப்படுகின்றேன். வெள்ளுடையார் பட்டி தேடியே வீரமாக வேகமோட தானடந்தானே.
ஓடி வரடி.
அந்த வெள்ளுடையார் பட்டி தேடியே வீரமாக வேகமோட தானடந்தானே.